வணக்கம். இன்னைக்கு PASI PARUPPU IDLI செய்யலாங்க. அதுக்கு வந்து PASI PARUPPU வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாம். ஒரு அழகு PASI PARUPPU, இது நூறு கிராம் அளவுங்க. இது நாலு கப்புக்கு ஒரு கப்பு உளுந்து போடணுங்க. நாலுக்கு ஒன்று. இப்போ ரெண்டு, மூணு, நாலு. அதே அழாக்கில் ஒரு கப்பு ஃபுல்லாக உளுந்து, ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறின பிறகு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. நாலு அழாக்கு PASI PARUPPU, ஒரு அழாக்கு உளுந்து, அந்த கணக்கு வச்சுக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா கழுவி ஊற வச்சுருங்க. நல்லா கழுவி நல்ல தண்ணி ஊற்றி ஊற வச்சுருக்கேங்க. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடிடுவோம். ரெண்டு மணி நேரம் கழித்து அரைச்சிக்கலாங்க. மணி நேரம் ஆயிடுச்சுங்க. இப்போ இப்படி ஊறிட்டு பாருங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சி ஜாரில் சேர்த்தாச்சு. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துருவோங்க. நல்லா கலந்து கொடுத்து மூடி வச்சுருவோம். இப்போ நைட்டு அரைச்சிருக்கேன். காலையில் இட்லி ஊற்றும் போது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள் உங்களுக்கு. காலையில் பார்க்கலாம். மாவு இப்போது எப்படி புளிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? அப்படி இப்போ நம்ம இட்லி ஊற்றிடலாம். இட்லி ஊற்றுறதுன்னா இட்லி பானையில் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்கணும். நல்லா ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாதுங்க. சி நல்லா மிடில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுடணும். ஏன்னா இது மாவு இல்லைங்களா, பருப்பு மாவுன்றதுனால நல்லா இப்போ சாஃப்டாக இருக்கும். அரிசினா கொஞ்சம் இதுவாக வேகும். இது ரொம்ப சாஃப்டாக வேகணுன்றதுனால மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக வைக்கணுங்க. அப்போ தான் அந்த கொல கொலன்னு வெளியில் பொங்கிலாம் வராதுங்க. முக்கால் வாசி அளவுக்கு ஊற்றுங்க. தண்ணி நல்லா கொதிக்குது பாருங்க. இப்போ துணியில் ஒரு தட்டு இட்லி ஊற்றிருக்கேன். இப்போ நெய் தடவி ஒரு தட்டில் ஊற்றுறேன். எப்படி வருதுன்னு சொல்லிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். அப்படியே பதினஞ்சு நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இந்த இட்லிக்கு தொட்டு சாப்பிட காரசாரமான கொத்தமல்லி சட்னி எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். எண்ணெய் விட்டுடுங்க கடாயில். ஒரு பதினஞ்சு பூண்டுங்க கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நாலு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய் நல்லா வதக்கி கொடுங்க. கொத்தமல்லி நல்லா க்ளீன் பண்ணி அலம்பி வச்சுருக்கேங்க. இப்போ பூண்டெல்லாம் நல்லா ரோஸ்ட் ஆன பிறகு கொத்தமல்லியை சேர்த்துருவாங்க. நல்லா வதங்கிருச்சுங்க. கொத்தமல்லியை போட்டு நல்லா வதக்கி கொடுங்க. கொத்தமல்லி நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போது ஒரு ரெண்டு ஸ்பூனு தேங்காய் துருவல் கொஞ்சமாக சேர்த்துக்கலாங்க. அதை நல்லா வதக்கி கொடுத்து கேஸை ஆஃப் பண்ணிடுவோம். புளியும் உப்பும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாங்க. மிக்சியில் சேர்த்துருவோம். ஆறிடுச்சுங்க. இந்த சட்னிக்கு தேவையான உப்பு சேர்த்துருங்க. கொஞ்சம் புளி தண்ணி, புளி கூட கெட்டியான புளி கூட சேர்த்துக்கலாங்க. அரைச்சி எடுத்துடலாம். சட்னியை அரைச்சி எடுத்தாச்சுங்க. கடுகு, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துருவோங்க. தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. இட்லி வந்துருச்சு பாருங்கள். இப்போ எப்படி இருக்கு பாருங்கள். புசு புசுன்னு சூப்பராக வந்துருச்சுங்க. துணியில் போட்ட இட்லியும் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. அரிசி மாவில் அந்த மாதிரியே எவ்வளோ அழகாக சாஃப்டாக வந்திருக்குது பாருங்கள். இந்த இட்லியும் பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.